திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருடி வணங்கிக்கிறேன். நம்ம கச்சியப்ப முனிவர் அருளிய பேரூர் புராணம் பார்த்துட்ருக்கோம். இப்போ விஸ்வாமித்திரன் வரம்பெரும் படலம் முடிந்து அந்தகன் அரசு பெறும் படலம் தொடங்குகிறது. அதாவது பேரூர் பெருமான் கிருத ஊழி அப்படின்னா, கிருதம்னா ஊழி காலம், ஒவ்வொரு யுகத்திலையும் அந்த விஸ்வநாதர் அப்படிங்கவும், துரோதா ஊழியில, துரோதா யுகத்தை தான் ஊழி ஊழின்னு சொல்றாரு இது ஆசிரியர், அமுதலிங்கர் எனவும், துவாபர ஊழியில் தர்மநாதர் எனவும், கலி ஊழியில் கோட்டீச்சர் எனவும் பெயர் பெற்றார். கோட்டீசர். ஞானிகள் அல்லாது பாவிகளும் பேரூர் அடைந்து விடுபெயர் பெற்றனர். நரகத்திற்கு செல்வோர் இன்மையால். அப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, பாவிகளும் இங்க வந்து வந்து எல்லாரும் வீடு பேர் பெறுகிறார்கள். அப்ப நரகத்துக்கு செல்றதுக்கே ஆள் இல்லாம யமன் உலகு வறுமை அடைந்தது. அங்க உலகத்துல யமன் உலகத்துல ஆளே இல்லை. இறைவன் தந்த அதிகாரம் வீணா போக பேரூர் முக்தியை தருகிறது. அப்ப அந்த பேரூர் வந்து இறைவனை வழிபட்டு மீண்டும் அதிகாரத்தை பெறுவோம் அப்படின்னு நினைச்சு யமன் நினைக்கிறான். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்முடைய இறைவன் தந்த அதிகாரம் நம்மளுக்கு வீணா போறதுக்கு எதுனா பேரூர் முக்தியை கொடுக்குது. அப்ப நம்ம பேரூர் இறைவனை வழிபட்டு நம்ம மீண்டும் நம்முடைய அதிகாரத்தை பெறுவோம் அப்படின்னு யமன் நினைக்கிறான். உடனே காஞ்சி நதியில மூழ்கி கடவுளை வழிபடுறான். திருநீர் உதுராக்க அணிகிறான். பட்டி பெருமான் வழிபட்டு புதிதாக ஒரு லிங்கத்தை பதிக்கை செய்கிறான். இறைவன் காட்சி கொடுத்தார். விஸ்வாமித்திரர் பெற்ற வரத்தால, அந்த பாவத்தால மிக்க உயிர்கள் பேரூர் அடைந்து முக்தி பெறுகின்றன. தாங்கள் என்பால் இரக்கம் கொண்டு எனக்கு இந்த தொழில் அளித்தீங்கள். அத்தொழில் வறுமையால் இங்கு வந்துள்ளேன். எனக்கு ஆளே எங்க லோகத்துல இல்லை அப்படின்னு, நரகத்துல யாரும் இல்லாதனால எனக்கு தொழில் வறுமையாகிவிட்டது அப்படின்னு சொல்றாரு. அருள் புரிக அப்படின்னு வேண்டாரு. அவன் மகிழுமாறு அருள் புரிந்து இன்று முதல் தீத்தொழில் புரியும் உயிர்கள் பேரூர் தலத்தை அடையும் விருப்பத்தை நீங்குவர், உன் ஆணைக்கு உட்படுவர், நீங்காத உன் ஆட்சியை மேற்கொள்க அப்படின்னு சொல்றாரு. யமன் தன் உலகத்தில் சென்று முறைப்படி ஆட்சி புரிந்தான். அப்ப என்ன சொல்றாருன்னா, அந்த தீத்தொழில் நம்ம, அதாவது நல்ல வினை நம்மளுக்கு இல்லாம தீத்தொழில் புரிஞ்சிருந்தோம்னா அந்த உயிர்கள் வந்து என்ன ஆகும், பேரூருக்கு போகணும் அப்படிங்கிற விருப்பத்தை அதுங்களுக்கு நீங்கிரும், அவங்களுக்கு வராது. அப்ப அந்த வினை வந்து அப்படி விருப்பம் இல்லாம இருந்தா எப்படி அவங்க பேருக்கு வந்து முக்தி அடைவாங்க, வீடு பேர் கிடைக்காதுல்ல. அப்ப நரகத்துல யமன் உலகத்துக்கு சென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லி உன் ஆணைக்கு உட்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு சாமி. இது நம்மளுக்கு சேர்த்து தான் நம்ம வந்து நல்ல வினை செய்தாதான் நம்ம வந்து இங்கே பேரூர்ல வாழ்ந்து இறைவனுடைய திருவடியை கலக்க முடியும் அப்படிங்கிறது இருந்து புரிஞ்சுக்கலாம். இப்ப பாடலை பார்க்கலாம். 1480. வருங்கிரேதாவில் விச்சுவநாதர் வளர் திரேதாயுகம் அதனில் பொருந்திய அமுதலிங்க நாயகரே, போற்றிய துவாபர யுகத்தில் திருந்திய தர்மநாதர், பின் கலியில் திகழ்ந்த கோட்டீஸ்வரர், என்ன பெருந்திரு அளிக்கும் பெயர் பெரிதணிந்த பிஞ்ஞகர் வழங்கிய வரத்தால். அதாவது பெருந்திரு அளிக்கும் பெயர்னா வீடு பற்றி அழைக்கின்ற பெரும் பெயர். பிஞ்சகர்னா உங்களுக்கு தெரியும், கொக்கிரகு, தலைக்கோலம் உடையவர், கொக்கிரகு அணிந்தவர்.
அப்ப அந்த கொக்கியர்கள் இறைவன் விஸ்வாமித்திரர் கொடுத்த வரத்தால அந்த பேரூர் உள்ள இறைவன் என்னது, கிரேதா யுகத்துல விஸ்வநாதர்னும், திரோதா யுகத்துல அமுதலிங்கேஸ்வரனும், துவாபர யுகத்துல தர்மநாதர்னும், கலியுகத்துல கோட்டீசர் அப்படின்னு வீடு பேராகிய பெருஞ்செல்வத்தை அளிக்கும் நிலையில் அவர் பெயர் பெற்றார். அவருடைய பெயர் இந்த மாதிரி வழங்கியது அப்படின்னு சொல்றார். அடுத்த பாடல் 1481. அரியமா தவங்கள் உழந்த மூதறிவின் ஆன்றவர் தாங்களே அன்றி பெரிய பாதகங்கள் உழந்தவர் தாமும் பிறங்கிய ஆதி மாநகரை உரிமையால் வழிபட்டு உம்பரார் கதியின் உற்று மேல் வீட்டினை அடைய எரிகுலாம் நிறையம் நீந்துவார் இன்றி யமநகர் வறுமை கூர்ந்ததுவே. என்ன சொல்றாருன்னா, உழந்தனா செய்த, உழத்தல்னா முயன்று செய்தல், மூதறிவின் ஆண்டவர்னா பேரறிஞர்கள் ஞானிகள், அப்புறம் எரிகுலாம் நிறையம்னா அக்னி நரகம், நீந்துவார் இன்றி அப்படின்னா நரகத்திலேருந்து அதை செயல்படுறதுக்கு யாருமே இல்லாம அந்த வறுமை கூர்ந்து, அது வறுமை கூர்ந்துன்னா வறுமை மிக்கது, நரகம் அப்படி ஆயிடுச்சான். எப்படின்னா இந்த பெரிய தவங்களை முயன்று செய்த பேரறிவுடையர் மட்டும் இல்லாம பெரிய பாதகங்களை செஞ்ச பாவிகளும் இந்த ஆதிபுரியாகிய பேரூர் அடைந்து வழிபாடு செய்து தேவருலகம் அடைஞ்சு வீடு பேர் பெற்றாங்க. அதனால நரகத்துக்கு செல்வார் இல்லாம யமனுடைய நகரம் வறுமை உற்றதுன்னு சொல்றார். அடுத்த பாடல் 1482. பனை வகிர்ந்தனைய படர்மறுப்பு எருமை பாகன் மற்றனையது நோக்கி வினையிலி கொடுத்த எனது அதிகாரம் வீழ்தர உயிர்களா மேன்மை தனையழிக்கின்றது ஆதிமாநகரம் தானலால் இலை அதனிடத்தே முனைவனது அருளால் பெறுவல் என்று உண்ணி முன்னினான் அத்தகு பேரூர். அதாவது பனை வகிர்ந்தன படர்மறுப்பு எருமை பாகனா பனை மரத்தை ரெண்டா பிளந்த மாதிரி கொம்புகளோடு இருக்கிற அந்த எருமையை ஊர்தியாக உடையவன் யம தர்மராஜன். அந்த வினையினா இயற்கையாக வினை இல்லாதவன், பெறுவல்னா பெறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதாவது பனை மரத்தை பிளந்தது போன்ற கொம்புகளுடைய அந்த எருமை ஊர்தியின் தலைவனான யமன் இந்த வறுமை உற்ற நரகத்தை பார்த்து இறைவன் கொடுத்த என்னுடைய அதிகாரம் தாழ்ந்து போக இந்த மேலான முத்தியை ஆதி மாநகராகிய பேரூர் அளிக்கிறது. அந்நகர் அல்லாமல் வேறு நகரில் அவ்வாறு இல்லை. அங்குள்ள இறைவனை வழிபட்டு அவன் திருவருளால் எமக்குரிய தொழிலை உறுதியாக பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரூர் வந்து அடைகிறான். யாரு? யமன். அடுத்த பாடல் 1483. தக்கின கங்கையின் தீரம் சார்ந்தனன் பொக்கமில் அன்பொடும் புனலில் தோய்ந்தனன் அக்கமும் பூதியும் அணிந்து மெய்யலாம் நக்கனார் கோயில் முன் நன்னி தாழ்ந்தனன். பொக்கம்னா பொய், அக்கம்னா ருத்ராக்கம், நக்கனார்னா சிரித்து புறமெரித்தவர், ஆடை இல்லவர், நக்கன்னா ஆடை இல்லாமல் இருக்கிறது. அதாவது தென்திசை கங்கை ஆகிய காஞ்சி மாநதியை அடைந்தான். பொய்யில்லாத உண்மை பத்தியோடு அந்த நதிநீரில் மூழ்கிறான். உடம்பு முழுவதும் திருநீரும் அக்கமாலையும் அணிந்து கொண்டு இறைவன் கோயிலை அடைந்து வணங்குகிறான். எப்படி வந்து வணங்க ஆரம்பிக்கிறாங்கிறதா இது அடுத்த பாடல்.
1484. மணிமணி கோயிலை வலம் வந்து உள்புகுந்து அணிமலி பட்டி நாயகரை அண்ணினார். பிணிமலி பெரும்பவம் பெயர்க்கும் செம்மலை பனிமலி அன்பினால் பரசி போற்றினான். மணிமலை கோவில்னா அழகிய கோவில், மணிகள் பதிக்கப்பெற்ற கோயில். செம்மல்னா தலைவர். என்ன செய்யறான்? அழகிய கோயிலை வலமாக வந்து உள்ளே புகுந்து பட்டி பெருமானை அடைந்தான். அந்த பிணிகள் மிக்க அந்த பெரிய பிறவியை போக்கும் அந்த பெருமானை அன்பினால் துதித்து வணங்கினான். இப்ப கோயிலை வளமா வந்து உள்ள புகுந்து சாமியை கும்பிடுறான். அவ்வளவுதான் இந்த பாட்டில். அடுத்த பாடல் 1485. மரகதவல்லியின் மலர்பதங்களை சிரமிசை அணிந்து உளம் தேனித்து அங்கு அகன்று ரசத மன்றமும் இறைஞ்சி பாங்கு போய் பரசும் ஐந்தெழுத்தையும் முறையில் பண்ணினான். தேனித்தல்னா சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திருவாசகம் வரும்ல, அந்த வார்த்தை தான். அதாவது இன்பம் அடைந்தார், தேனாய் இன்னமுதுமாய் தித்திக்கும் சொல்றாரு. அந்த தேனுங்கிற சொல்ல வந்து தேனித்தல் அப்படிங்கிற வினை சொல்லாக மாணிக்கவாசகர் கையாண்டிருக்காரு. அப்படின்னா தேன்னா தேனித்தல்னு அர்த்தம். வினை, அது வினையாக, அது தேன் பெயர், அது போல தேனோட பெயர் தான் தேனித்தல் அப்படின்னு சொல்றாரு. மரகதவள்ளியின் தாமரை திருவடிகளை தலையால வணங்கி பக்தியால் இன்பம் அடைந்தான். அங்கிருந்து நீங்கி வெள்ளி மன்றத்தை வணங்கி பக்கத்தில் அமர்ந்து ஐந்து எழுத்தை முறையாக கணித்தான். அங்க போய் அஞ்சு எழுத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அடுத்த பாடல் 1486. அற்றை நாள் ஒளிதர அலறி கீழ்த்திசை உற்றெழு மற்றை நாள் உஞற்று நாட்கடன் முற்றுவித்து அருட்குறி முறையில் தாபியாய் பொற்ற பூசனை எல்லாம் பொருந்த செய்தனன். அலறினா சூரியன், அருட்குறி அப்படின்னு அர்த்தம். அருட்குறினா சிவலிங்கம், தாவியான தாபித்து. அதாவது அன்றைய நாள் கடியே அடுத்த நாள் சூரியன் கிழக்கே தோன்றும் போது உரிய நாட்களை செய்து முடித்தான். புதிய சிவலிங்கம் ஒன்றை பதிட்டை செய்தான். அழகிய வழிபாடுகளை முறைப்படி நிறைவேற்றினான். அடுத்த பாடல் 1487. பன்னெடுங்காலங்கள் பரவி பூசனை இன்னருட்கு உரியனாய் இயற்றும் தென்திசை மன்னவன் மகிழ்கொள மழ வெள்ளேற்றின் மேல் என்னை ஆளுடையவன் எதிர் நின்றானரோ. அதாவது பல நீண்ட நாட்கள் வழிபாடு செய்து இறைவன் அருளுக்கு உரியவனாகிறான். இந்த தென்திசை காவலான யமன் மகிழுமாறு இளைய இடப வாகனத்தில் மேல் அடியேனை ஆட்கொண்ட பட்டிப்பெருமான் எதிரே காட்சி கொடுத்தார். இப்ப இறைவன் வந்து அவர் முன் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறார். தென் திசை மன்னவனா தென் திசை கூட்டுவனா சொல்றாரு. மழை வெள்ளேருன்னு சொல்றாரு. இளைய இளமையான வெண்மையான காலையில் ஏறி வர்றாரு அப்படின்னு சொல்றார். அடுத்த பாடல் 1488. கண்டனன் தென் திசை காவல் பூண்டவன் தண்டன விழுந்தனன் தழுதழுப்பனா விண்டனன் துதிபல விழியின் நீர் உகுத்து அண்டனே சய சய சயவென்று ஆர்த்தனன். விண்டனன்னா வெளிப்படுத்தணும். அந்த தெற்கு திசை காவலாகிய யமன் என்ன செய்றார்? இறைவன் காட்சியை கண்டான். தண்டு போல அப்படியே கீழே விழுந்து எழுகிறான். நான் தழுதழுக்க பல முறையான தோத்திரங்களை கூறுகிறான். கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. தேவர் தலைவனே செய செய அப்படின்னு மகிழ்ச்சியால துதித்து முழக்கம் செய்கிறான்.
அடுத்த பாடல் 1489. அன்பு செய் தருமனை அறவள்ளேற்றினான் இன்புற நோக்கி நீ என்னும் காரியம் என் புகழாய் என இறைஞ்சி அந்தகன் தன் படற்கருத்தினை சாற்றல் மேயினான். தருமன்னா யமதர்மன், அந்தகன்னா யமன். அதாவது தன்னிடத்தில் அன்பு கொண்டிருந்த யமனை அந்த தர்ம விடையை உடைய இறைவன் என்ன செய்கிறார்? இன்பம் அடையுமாறு நோக்குகிறார். நோக்கி நீ நினைத்த செயல் என்ன கூறுவாயாக அப்படின்னு கேட்கிறார். யமன் என்ன சொல்றாரு? உடனே வணங்கி தன்னுடைய செயலை கூறத் தொடங்குகிறார். அவர் என்ன சொன்னார்னு அடுத்த பாடலில் பார்க்கலாம். 1490. அறத்தின் நீடிய விஸ்வாமித்திரன் அடிமைத்திரத்தின் வாங்கிய வரத்தினால் செறிந்த நானிலத்து மரத்தின் நீடிய பாதக உயிரும் வந்து அடுத்து பிறத்தல் மேவுரா கதி பெறுகின்றன அதனால். என்ன சொல்றாருன்னா, அடிமைத்திரத்தின் வாங்கி வரணும்னா விஸ்வாமித்திரன் வரம்பெறும் படலத்துல வருதுல அந்த வர அது மாதிரி என்ன சொல்றாருன்னா, அறநெறியில சிறந்த விஸ்வாமித்திரன் மேற்கொண்ட அடிமைத்திரத்தால் பெற்ற வரம் காரணமாக இந்த உலகத்துல பாவத்தால மிக பாதகத்தை செய்கிற உயிர்கள் கூட இந்த பிறவ நெறியாக பேரூர் அடைந்து பிறப்பு இல்லாமல் முக்தி அடைகின்றன அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே அவர் சாமிக்கு தெரிஞ்சதுதான். விஸ்வாமித்திரர் வாங்கின வரத்தாலே எல்லா உயிர்களும் பிறவ நெறி அடையுது, பேரூர் வந்துடுது, முக்தி அடையுது, அதனால அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. என்ன சொன்னாருங்கிறத அடுத்த பாட்டுல பார்க்கலாம். 1491. அடிகள் முன்னெனக்கு அருளினால் அருளிய அரசு விடுதி பெற்றிட மிடியிடை பட்டு வந்து அடைந்தேன். கடிமலர் கொன்றை கண்ணியாய் கருணையால் அதனை முடிய உய்க்குமாறு அருள் என முறை முறை பணிந்தான். மிடினா வறுமை, கண்ணினா தலையில் அணிகிற மாலை, உய்த்தல்னா கொண்டு செலுத்தல். அடிகள் வந்து முன்பு எனக்கு இரக்கம் கொண்டு இந்த அருளிய ஆட்சி என்னை விட்டு நீங்க, அதாவது அந்த யமலோகத்துல வறுமை வந்துடுச்சு, அந்த ஆட்சி என்னை நீங்கிடுச்சு, என்னை விட்டு வறுமைப்பட்டு இங்க வந்து சேர்ந்தேன். கொன்றை மாலை அணிந்தவரே என்பால் கருணை கொண்டு எமக்குரிய முறையால் யான் செலுத்துமாறு அருள் புரிவீர்களாக என்று பல முறை வணங்கினான். என்னன்னு சொல்லாம எனக்கு அங்க என்னுடைய லோகத்துல நரகத்துல வறுமையா இருக்கு, நீங்க அருள் ஆட்சி எனக்கு என்னால் முறையா செலுத்த முடியல, என் மேல கருணை கொண்டு அந்த முறையால நான் வந்து அங்க செலுத்துமாறு முறை செலுத்துமாறு நீங்க அருள் புரிவீர்களாக அப்படின்னு பல முறை வணங்கி கேட்டுக்கொள்கிறார். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.